தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த தமிழின்ப தமிழ் உயிருக்கு நிகர். மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே, மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிறவர்களே அவர்களே, சாதாரண காத்து சூறாவளி காத்தா மாறும். இந்த புயல் சக்தி மிகு புயலா மாறும். என்ன ஒரு பயங்கரமான ஸ்பீச்சுங்க. அதாவது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களோட ஸ்பீச்சு வேற லெவல், அனல் பறக்கும் ஸ்பீச்சா இருந்திருக்கு இந்த டைமு. உண்மையாவே வந்துட்டு ஒரு 80% வந்துட்டு ஒரு அரசியல்வாதியாகவே மாறிட்டாரு. ஏன்னா வர வர அவரோட ஸ்பீச்செல்லாம் எல்லாருமே நோட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மக்களும் சரி, எல்லாருமே அவங்க கூட இருக்கவங்க சரி, நிறைய பேர் நோட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதாவது பயங்கரமான ஸ்பீச் இன்னைக்கு. ஏன்னா ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சுன்னு கூட சொல்லலாம். இடையில அந்த மாதிரிலாம் பேசியிருந்தாரு. அந்த தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கா இருக்கட்டும், அந்த உறுப்பினர்களா இருக்கட்டும், அவங்க எல்லாருக்குமே வந்து பயங்கரமான ஒரு மோட்டிவேஷன் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அப்படி பேசியிருக்காரு விஜய் அவர்கள். அதாவது தமிழக வெற்றி கழக தலைவரோட பொதுக்குழு கூட்டம் வந்துட்டு இன்னைக்கு நடைபெற்றது. அதாவது அந்த பொதுக்குழு கூட்டத்துல வந்து நிறைய பேர் வந்து பேசிட்டு இருந்தாங்க.
இந்த தமிழக
அவங்களோட வெற்றி கழக தொண்டர்களா இருக்கட்டும், அந்த செயற்குழு உறுப்பினர்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்துட்டு ஆனந்த அவர்களா இருக்கட்டும், எல்லா அந்த உறுப்பினர்கள் எல்லாமே பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் பேச ஆரம்பிச்சாரு. அவர் ஸ்பீச்சுக்காக தான் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, என்ன மாதிரி ஸ்பீச் கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே வந்துட்டு எடுத்தோடனே பயங்கர மோட்டிவேஷன் ஸ்பீச்சாகவே தான் பேசியிருந்தாரு. பயங்கர ஸ்பீச். அதாவது மோட்டிவேஷன்ன்றது வந்துட்டு அவங்க தொண்டர்களுக்கு, அதாவது அந்த தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு அவ்வளோ ஒரு இதுவாக பேசியிருந்தாரு. அவர் எடுத்து சொன்ன சில விஷயங்கள் வந்து நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது என்னன்னாக்கா, அது வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு கட்சிக்கு எந்த மாதிரியான ஒரு நெருக்கடிகள் கொடுக்கப்படுது அப்படின்றத அவர் தெளிவாக பேசினார். ஏன்னா அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ எந்த மாதிரியான அவர் நோக்கி வரக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், ஒரு சும்மா ஒரு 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 கூட்டம் போடுறதா இருக்கட்டும், அதாவது ஒரு போய் மக்களை சந்திக்கக்கூடியதா இருக்கட்டும், எல்லா விஷயங்களுமே எங்களுக்கு வந்து ரொம்ப இடையூறா இருக்குது. ஏன் எங்க கட்சியை பார்த்து பயப்படுறீங்க? நீங்க தான் பெரிய கட்சியாச்சு, நீங்க தான் பெரிய ஆளுங்கட்சியாச்சு, இத்தனை வருஷமா ஆண்டிருக்கீங்க, எங்க ஒரு சின்ன கட்சியை பார்த்து வந்து நீங்க எதுக்கு பயப்படுறீங்க அப்படின்னு எப்ப கேட்டாருனாக்கா, நேத்து வந்து அவங்களாம் இன்னைக்கு முதல்வர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க, முதல்வர் ஆகிட முடியுமா அப்படின்லாம் வந்துட்டு ஆப்போசிட்ல உள்ளவங்க வந்துட்டு டிஎம்கேல வந்து பேசின மாதிரியும், அதற்கு இவர் பதில் கொடுத்த மாதிரியும் பயங்கரமான ஒரு ஸ்பீச்சை பேசியிருந்தாருன்னு தான் நம்ம சொல்லலாம்.
அதுதான் சொல்லியிருந்தாரு. ஏன் நாங்க கட்சி, ஏன் நாங்க வந்துட்டு அப்படிதான் நாங்க வந்து பயங்கரமான ஒரு சின்ன கட்சியாச்சு, எங்க கட்சியை பார்த்து எதுக்கு நீங்க பயப்படுறீங்க? எங்க போனாலும் வந்து ஒரு லாஸ்டா ஃபர்ஸ்ட் மாநாட்டிலேருந்து ஆரம்பிச்சது வரைக்கும் இன்னைய வரைக்கும் லாஸ்டா நான் வந்து இந்த கூட்டத்துக்கு கூட்டுற வரைக்கும் எங்களுக்கு நிறைய இன்னல்கள், நிறைய பிரச்சனைகள் எங்களை நோக்கி வந்துட்டே இருக்குது. ஏன் நாங்க அப்படி என்ன, உங்களுக்கு தான் கட்சி வந்துட்டு சின்ன கட்சியாச்சு, நீங்க எதுக்கு இப்படி பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தார். ரெண்டாவது என்னன்னாக்கா, எந்த ஒரு இதுக்குமே நாங்கள் வந்து பயந்தது கிடையாது. நான் வந்து எல்லா விஷயங்களையும் வந்து ஹேண்டில் பண்றது வந்துட்டு ஒரு சட்டத்துக்கு மரியாதை கொடுத்து அந்த சட்ட ஒழுங்கை காப்பாற்றணும், சட்டங்களுக்கு ஆப்போசிட்டா நம்மளே நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் அவர் பேசி இதெல்லாம் பேசுனதுக்கு அப்புறமும் கூட அவங்க உள்ள தொண்டர்கள்லாம் பயங்கரமா ரொம்ப அவங்கள மீறி எல்லையை மீறி அவங்க வந்து ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் பேசுறதுக்கு இடையிலே வந்துட்டு நிறைய அவரோட ஸ்பீச்சில் மாற்றங்கள் தெரிஞ்சது. எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள்னாக்கா, அதை ஒரு அரசியல் கட்சி எந்த மாதிரி விஷயத்த ஒரு நோக்கி நகரும் அப்படிங்கிறது இருக்கு பார்த்தீங்களா. ஒரு அவருக்கு எடுத்து வச்ச கோரிக்கைகளா இருக்கட்டும், அந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்கிற விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே ஒரு கட்சி சேர்ந்து நகருது பார்த்தீங்களா. அந்த கட்சி ரீதியா பேசப்பட்டது மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா அவர் மட்டுமே சில விஷயங்களை அவர் முடிவெடுக்க மாட்டார். விஜய் அவர்கள் வந்துட்டு தமிழக வெற்றி கழகத்துல வந்துட்டு நிறைய செயற்குழு உறுப்பினர்களா இருக்காங்க. எல்லாரு கூடயும் கலந்து பேசிதான் சில விஷயங்களை முடிவு எடுக்கிறாராமா. நம்மளுக்கு தெரிஞ்ச நியூஸ் வரைக்கும் அப்படி இருக்குது. ஏன்னா யாரையும் தனிப்பட்ட முறையில் அவரோட எந்த ஒரு தனிப்பட்ட முறையில எந்த ஒரு முடிவுமே கிடையாது அப்படின்னு தான் தொண்டர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இப்ப இன்னைக்கு பேசின ஒரு 20 நிமிடங்கள் ஸ்பீச் வந்து உண்மையிலேயே 20 நிமிடங்கள், இந்த 20 நிமிடங்கள் ஸ்பீச் வந்துட்டு உண்மையிலேயே வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய ஸ்பீச்சா இருந்துச்சு. கட்சி ரீதியா பேசுறது ரெண்டாவது விஷயம். ஆனா அந்த கட்சிக்கான ஒரு போல்டுனஸ் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து அவர்கிட்ட இருந்து வெளியில வந்த மாதிரி ஒரு இது இருக்குது. ஒரு பயங்கர ஒரு ரசிகர்களை மீறி, அதாவது தொண்டர்களை மீறி ரசிகர்கள் எல்லாருமே வந்து சந்தோஷப்பட்டாங்க. இப்போ விஜய் வந்துட்டு கட்சி ஆரம்பிச்சதுக்கு போகவே வந்து சில பேர் வந்துட்டு அவரோட ஸ்பீச்சை கேட்பாங்க. படத்துல இருக்கிற மாதிரி இது வந்து சினிமா ஒன்றும் கிடையாது, டயலாக்கா பேசிட்டு போய் நம்ம போறதுக்கு. இது வந்து ஒரு கட்சி செயற்குழு கூட்டம். அப்ப நம்ம எப்படி எந்த மாதிரி விஷயங்களை பேசணுங்கிற மாதிரியும் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களை அவர் பேசுறப்போ நிறைய பேருக்கு அது வந்து ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருந்துச்சு. அதாவது ஒரு கண்ணியமாகவும் ஒரு அதாவது ஒரு ஒரு தகாத வார்த்தைகளை யூஸ் பண்ணாவும் அவர் தான் எல்லா வார்த்தைகளும் யூஸ் பண்றாரு. திரு முத்துவேல் கருணாநிதி அவர்களே, அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மரியாதை கொடுத்தும் எதிர்கட்சி பேசுறதா இருக்கட்டும், பிஜேபி கட்சி பேசுறதா இருக்கட்டும், அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு கண்ணியமா ஒரு மரியாதை கொடுத்து தான் அவர்களை வந்து பேசுறாங்களே ஒழிஞ்சு எந்த ஒன்றும் எடுத்தெறிஞ்சு ஒரு வார்த்தை கெட்ட வார்த்தைகளாலேயோ இது தகாத வார்த்தைகளாலேயோ எந்த ஒரு வார்த்தைகளும் யூஸ் பண்ண விடவில்லை. இதுதான் கண்ணியம், ஒரு கட்சியினோட கண்ணியம். ஒரு தலைவன் எப்படி இருக்கணும்னாக்கா அவரை பார்த்து பேசுறாங்க அப்படின்னாக்கா என்னோட தலைவன் யாராவது ஒரு தரைக்குறவா பேசியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் தைரியமா பேசலாம். இதுதான் வந்து பெரிய விஷயம் கூட. கண்டிப்பா இந்த ஸ்பீச் வந்துட்டு விஜய் அவர்களுடைய, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுடைய ஸ்பீச் இன்னைக்கு வந்துட்டு நிறைய ஒரு எல்லா தொண்டர்களுக்கு முன்னாடியும் ஒரு ரசிகர்களுக்கு முன்னாடியும் பயங்கர வரவேற்பு பெற்றிருக்குன்னு தான் சொல்றேன். அவரோட கட்சி வந்து அடுத்தடுத்த பொசிஷனுக்கு போகக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே அவர் யூஸ் பண்றாரு அப்படிங்கிறது தான் வந்து ஒரு ஆழமான தெரியுது. பார்க்கலாம் அடுத்தடுத்து எந்த மாதிரியான ஒரு கூட்டத்துல எந்த மாதிரியான ஒரு ஸ்பீச் அவர்கிட்ட இருக்கு அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.